Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம இந்த வார புது வரவு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீடிங் ட்ரே வந்து இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு. அதாவது வீட்டு thottam மாடி தோட்டத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நம்மகிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதில் அப்பப்போ தீர்ந்து மறுபடியும் புதுசாக என்ன வருது அப்படிங்கிறத நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நல்ல பிளாஸ்டிக். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 20 ரூபா 25 ரூபாய்க்கு கடைகளில் வாங்குவோம். அது வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும், படக்கு படக்குன்னு உடஞ்சி போயிடும். இது பார்த்திங்கன்னா இந்த சவுண்டே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்ல பிளாஸ்டிக்கு, 10 வருஷம் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக். இந்த மாதிரி ஒரு ட்ரே வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு தேவையான விதைகளை வந்து நம்ம இதுலேயே விதைச்சி விதைச்சி எடுத்து நம்ம பிளான்டிங் பண்ணிக்க முடியும். அருமையான ஒரு பிளாஸ்டிக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைன் ஹெல்மெட். இது வந்து இது எல்லாமே நான் இவ்வளோ நாள் பண்ணாமல் இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொரியரில் அனுப்பும்போது வந்து உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு. இப்போ தான் எனக்கு ஒரு நல்ல ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் கிடச்சிருக்கு. அதனால வந்து சரி இனிமேல் நம்ம அனுப்புறது பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, இனிமேல் அனுப்புறது பிரச்சனை இல்லை அப்படின்னு வாங்கியிருக்கேன். இது வந்து ட்ரைன் ஹெல்மெட். அகலம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு இன்ச்சு ஹைட் இருக்குது. இதில் வந்து நம்ம செடிகள் வைக்கும்போது கீழே தண்ணி வடிஞ்சு போயிடும், கீழே விழுகிற தண்ணி காஞ்சிரும். இல்லைன்னா கீழே ஈரம் அப்படியே நின்றுட்டே இருக்கும், தரை ஃபால் ஆகும். இதில் வந்து வடிஞ்சு காஞ்சிடுறதுனால நமக்கு வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பீர்க்கா நாருன்னு சொல்லுவாங்க. பொதுவாக எனக்கு ஆர்கானிக் பொருள் அப்படின்னு என்ன தோணுதோ அது எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா இது நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கலாம், நிறைய பேருக்கு ஈஸியாகவும் கிடைக்கலாம். இப்போ வந்து நம்ம மேல் தேய்க்கிறது இதில் தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் இருக்கும். இது வந்து ஒரு கசப்பான ஒரு பீர்க்கங்கால இருந்து, நாட்டு பீர்க்கங்கால கசப்பான ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகத்துலேருந்து எடுக்கக்கூடிய இந்த தோல். இதை வந்து தேய்ச்சி குளிக்கும்போது அந்த ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாகுது. இது வந்து நம்ம சோப் போட்டாலும் சரி, என்ன போட்டாலும் சரி, இது அப்படியே அதை தேய்ச்சி குளிக்கும்போது அந்த பழைய ஸ்கின் உதிர்ந்து புது ஸ்கின் வரும்போது நல்லா வருது. நிறைய அந்த அரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகுது. இது தேவைப்படுறவங்களும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் ஆர்கானிக்ஸ் பொருட்கள், இப்போ மஞ்சள் தூள், சாப்பாட்டு மஞ்சள், அப்புறம் கஸ்தூரி மஞ்சள் தூள், அந்த மாதிரியும் நம்ம வந்து ஆர்கானிக்காக யார் பண்ணுறாங்க அப்படிங்கிட்ட அவங்கக்கிட்ட வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம செடிகள் பார்க்கலாம் என்னென்ன இந்த வாரத்தில் வந்திருக்குன்னு. இது ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து எலுமிச்சையில் நல்லா அழகாக காயோடவே வந்திருக்கு. நிறைய நேரங்களில் அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல, ஏன்னா நம்ம ஓரளவுக்கு செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா, நாட்டு கொய்யா. நாட்டு கொய்யாவில் 2 ரகம் இருக்குது. மாடி தோட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கொய்யா இருக்குது. இது வந்து நம்ம தரையில் நட்டு வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கொய்யா. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பனானா சப்போட்டா.
சப்போட்டாலேயே கொஞ்சம் நீளமாக வரக்கூடிய வெரைட்டி பனானா சப்போட்டா கிராஃப்டடு. சீக்கிரமாக காய் வச்சிரும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மரம் தான் வச்சுருக்கேன். சூப்பராக காய் எடுக்குதுங்க. அருமையாக வீட்டு தேவைக்கு வந்து சப்போட்டா பழம் வந்துடுது. இது வந்து பன்னீர் கொய்யா. இது வந்து water apple, red water apple. அதுக்கப்புறம் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து டேபிள் ஆரஞ்சு. அதாவது இப்போது நம்ம எலுமிச்சை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நமக்கு காய் பிடிக்கும். ஆனால் டேபிள் ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு மட்டும்தான், ஜூஸுக்கோ அல்லது வந்து சாதம் கிளறதுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த டேபிள் ஆரஞ்சை செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான செடிங்க. இது பாருங்க, அப்படியே கொத்து கொத்தாக காய் இருக்கும். இப்படியே தான் இருக்கும், செடியில் காய் வந்துட்டே தான் இருக்கும். நம்ம வீட்டுக்கு இல்லைங்க, நம்ம தெருவில் இருக்க அத்தனை வீட்டுக்குமே நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு காய் பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் தொட்டியில் வச்சு வச்சிங்கனாவே போதும். இதனுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புளிப்பாக தான் இருக்கும். வாசனை வந்து ஆரஞ்சோட வாசனை இருக்கும், டேஸ்ட்டு புளிப்பாக இருக்கும். நம்ம லெமன் ரைஸு போல் இதை கிளறணும் அப்படின்னா, சாப்பாடு கிளறணும் அப்படின்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ரைஸு கூட கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து வீட்டில் இப்போ சாதம் கிளறதுக்கு தான். ஏன்னா இப்போது ஒரு எலுமிச்சை வந்து 15 ரூபாய்க்கு விற்கிதுங்க. எங்கள் ஊர்லேயே 15 ரூபாய்க்கு விற்கிது. அப்போ சென்னை மாதிரி சிட்டிலாம் எவ்வளோக்கு விற்கும் அப்படிங்கிறது தெரியல. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிளான்ட்டை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வீட்டு தேவைக்கு ஆயிரும். எப்படியும் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க வீக்லி ஒன்ஸ் ஆவது லெமன் ரைஸ் கிளறத்தான் வேணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 தடவை இந்த காயை பறித்து சமைச்சோம்னாவே, நான் ஜூஸ் போடுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணோம்னாவே நமக்கு வந்து செடி வாங்கின காஸ்ட் வந்துடும். ஆனால் அருமையாக வரக்கூடியது இந்த வெரைட்டி. ஜூஸுக்கும் சாதம் கிளறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிராகிள் ஃப்ரூட் சூப்பராக வந்திருக்குது. மிராகிள் ஃப்ரூட்டு அழகாக எல்லாமே காயோடவே வந்திருக்கு. காய், பிஞ்சு, பூவு இப்படி தான் வந்திருக்குது செடிங்கெல்லாம். கொஞ்சம் அட்லீஸ்ட் பூவாவது இருக்கிற மாதிரி தான் பார்த்து தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதுவும் ஒரு அருமையான வெரைட்டி தான். இங்கே பாருங்கள், பழம் வச்சுருந்தது. இதோ சூப்பராக எல்லாத்துலேயுமே பழம் இருக்குது. நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே அந்த பழத்தை பறிக்காமையே வச்சுருந்தேன். இல்லைன்னா நானே பறித்து சாப்பிட்ருவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டிங்க இந்த மிராகிள் ஃப்ரூட்டு. பழம் வேணும் குழந்தைங்களுக்கு, நம்ம ஏதாவது பழம் கொடுக்குறக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மிராகிள் ஃப்ரூட் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. இனிப்பான ஒரு பழம், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதம்ல சிங்கிள் பெட்டல் நல்லா பெருசாக வரும். சிங்கிள் பெட்டல் பொதுவாக அடுக்கில் கூட சிலது வந்து அந்த பூ உதிர்ந்து உதிர்ந்து போயிடும். ஆனால் இது வந்து எல்லா கிளைமேட்டுக்குமே செட் ஆகி வரக்கூடிய ஒரு வெரைட்டி இந்த பாரிஜாதம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா not rose சூப்பராக வந்திருக்கு. Not rose.
இது வந்து not rose. இது வந்து மறிக்கொழுந்து, ஹைப்ரிட் மறிக்கொழுந்து. சுவாமிக்கு வழிபாடு அதிகமாக பண்ணுறவங்க எல்லாருமே இந்த வெரைட்டி சூஸ் பண்ணிக்கோங்க. மறிக்கொழுந்து வைங்க, ஏன்னா ரொம்ப நல்லது முருகருக்கெல்லாம் இந்த மாலை கட்டி போடும்போது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், இது வந்து 7 டேஸ் பிங்க்குங்க. எவ்வளோ பூ எடுத்துருக்கு பாருங்க. ஒரு ஃபெயிலியர் ஆகாத ரோஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வெரைட்டி இருக்குது. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 7 டேஸ் பிங்க்கு அந்த மாதிரி ஒரு சிலது இருக்குது. ரொம்ப நல்லா வரும், அருமையாக வரக்கூடிய வெரைட்டி. இது வந்து கொடாம்புளி. இது வந்து பலா, வியட்நாம் பலா. ஷார்ட்லேயே நமக்கு வரும் இல்லையா, காய் வச்சுருக்குது பாருங்க இந்த வியட்நாம் பலா. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கொடி ரோஸ், ரெட் கொடி ரோஸ், ரெட் கஸ்கட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கொடி ரோஸு நல்லா அப்படியே கொடி கொடியாக படர்ந்து போயிருக்கு. செடியே 2-3 அடிக்கு வந்திருக்கு. இதே மாதிரி அப்படியே கொத்து கொத்தாக பூக்கும் இந்த கொடி ரோஸு. அதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஒயின் பிளான்ட்டு. இது ஃப்ரூட்டிங்கோட தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணவே முடியாதுங்க. வந்ததே ஒரு 4-5 பிளான்ட்டு தான் வந்திருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு காமிக்கிறேன். இது ரொம்ப நாளாக நான் தேடிட்டு இருந்த பிளான்ட்டு தான். இதனுடைய பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்படி இருக்கும், வாசனை நல்லா ஹெவியாக இருக்கும். இதனுடைய பூக்கள் பார்க்குறக்கே ஃபேன்சி ஃப்ளவர் மாதிரி தான் இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கும்போது நல்ல வாசனையோடு இருக்கும். அப்படியே இது வந்து இந்த மாதிரி காய்களாக மாறுது. இந்த மாதிரி மாறி இது வந்து நம்ம அப்படியே பறித்து சாப்பிட்றதான். பழுத்தொன்னையும் மஞ்சள் கலர் ஆகிடும். பறிச்சோன்னையும் அப்படியே பறித்து சாப்பிட வேண்டியது தான். இது இப்போ புதுசாக வந்திருக்கு. இனிமேல் தான் நானும் ட்ரை பண்ண போகிறேன், என்ன கிளைமேட்டுக்கு வருது என்ன ஏதுன்னு. ஆனால் இது நல்லா டேஸ்டியாக இருக்குது. ஒரு மாதிரி நல்ல இனிப்பும் கொஞ்சம் புளிப்பும் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஜூஸியாக இருக்குது, உள்ளே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. வித்தியாசமான ஃப்ரூட் வெரைட்டிஸ் இதெல்லாம் நமக்கு கடையில் கிடைக்காது. இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோம்னா அப்பப்போ குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வித்தியாசமாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பழம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இனிமேல் தான் நான் வீட்டில் வச்சு ட்ரை பண்ண போகிறேன். இதை பற்றி யாராவது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ வந்திருக்கிறது இது எல்லாமே புது வரவு வந்திருக்கு. நீங்கள் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.